சீம்பால் பாருங்க.
ஆ ஆ சிம்பால் முள்ளு காட்டில் விட்டா கூட நல்லா மேயுதுங்களாட்டுங்கண்ணே.
அப்புறம் நல்லா மேயும் பாருங்க, பாருங்க மேயும். எங்கே விட்டா தொட்டிக்கு விடுங்க, விட்டு பாருங்க.
தொட்டிக்க தொட்டிக்க புண்ணே
மண்ணா அது மண்ணன் தான், ஒரே இழுப்பு தானே.
ஒரே ஒரே ஒரு எல்லாத்தையும் இழுத்துருங்களா? சரிண்ணே சரிண்ணே. ஒரு தொட்டி தண்ணி காலி வைக்கிற மாட்டேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
அது வெயில் எங்கே வேணால் நின்னாலும் இந்த தஸ் அடிக்கிற வேலை நம்மள்ட்ட இருக்காதுண்ணா எந்த ஒரு மாடும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா இந்த மாடை பற்றி எவ்வளோ சொல்லுங்கண்ணே.
நான் ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரத்த கலரில் ரத்த சோளம் மாதிரி அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
மூணாயிரத்துக்குண்ணா கண்ணு காலை கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
ஆ மாடு நல்லா ஹைட்டான மாடு, ரெட்டை முதுகில் அமைஞ்சிருங்களே.
மாடு பாருங்கண்ணா, அந்த பையன் ஹைட்டே இருக்குண்ணா பார்த்தீங்கன்னா நல்லா.
ஆ சரிங்கண்ணா. ஒரே பீஸ்லேயே மாடு ஒரு டம்ளர் பால் வந்துருங்களாட்டுங்கண்ணே.
ஆமாண்ணா, நம்பிக்கைங்கண்ணா.
ஆ
ஒவ்வொருத்தங்க இந்த காம்பு டைட்டாக இருக்குமாங்க. நம்மள்ட்ட டைட்டில் இல்லைங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
வந்து நேரில் பீஸ் பார்க்க சொல்லுங்க, டைட்டில் இருக்காது, லூஸாக தானே இருக்கும்.
காமே நல்லா சாப்பிட்டானுங்க அப்படிதான்.
சாப்பிட்டானுங்க அவங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வாரம் வாரம் நம்மளோட சேனலில் நம்ம மாடோட விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம்.
ஆ ஆமாங்கண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடுண்ணா நம்ம ஃபார்முக்கு வந்திருக்குண்ணே?
அண்ணா, இந்த வாரம் வந்து ஒரு 11 மாடு இருக்குங்கண்ணா.
11 மாடு வந்திருக்குங்களாண்ணே.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. எல்லாம் எந்த அளவுக்கு கறவையிலேருந்து எந்த அளவுக்கு கறவை வரை இருக்குண்ணா மாடு?
நம்மள்ட்ட வந்து 13 லிட்டர் கறவையிலேருந்து 25 வரையும் இருக்குங்கண்ணா.
சரிங்க. 25 வரைக்குமே இருக்குங்களாண்ணே.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. பட்ஜெட்டு எந்த லெவல்ல இருந்து எந்த அளவுக்கு ஹை வரைக்கும் இருக்குண்ணா பட்ஜெட்டு?
நான் 47 ரூபாயிலேருந்து 89,000 இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. 89 வரைக்குமே இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணா. அப்படியே நம்மள்ட்ட இருக்க மாடுங்களை அப்படியே ஓனாக பார்த்துடலாமாண்ணே?
ஆ பார்த்துடலாம் வாங்கண்ணா. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் மணிவிழுந்தான் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட வந்து எப்பயுமே குறைஞ்சபட்சத்தில் 5 மாடு 10 மாடு இருக்குது. எல்லாரும் சென மாடெல்லாம் எடுக்கலாம்ண்ணா.
கறவை மாடு வேணாலும் எடுக்கலாம், சென மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட எனி டைம் மாடு இல்லாத இருக்காதுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நம்ம நம்பர் சொல்கிறேங்கண்ணா.
ஆ நம்பர் சொல்லிடுங்கண்ணா, Contact.
6380ங்கண்ணா.
சரிங்கண்ணா.
9176 90ண்ணா. அதே வாட்ஸ்அப் நம்பர் அதே தாங்கண்ணா.
அதேதாண்ணா. சரிங்கண்ணா. இப்போ வாட்ஸ்அப்லேயும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா. ஆ பண்ணிக்கலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட வந்து வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் காமிக்கலாம்.
ஆ
இல்லை நேரில் வந்து நான் பார்க்கறனால நேரில் வந்தாலும்
இந்த வாரம் நம்ம சென மாடுங்களோட வாரம் வாரம் நம்மள்ட்ட சென மாடுங்க தான் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வாரம் கண்ணு மாடுங்க தான் நம்மள்ட்ட ஜாஸ்தியாக இருக்குங்கண்ணா.
ஆமாண்ணா, கண்ணு மாடு தான் நம்மள்ட்ட இருந்தது. வந்து கண்ணு மாடு போனது கண்ணு மாடு தான் நான் வாங்கினேன்.
சரிங்கண்ணா.
நம்மள்ட்ட வந்து டேரெக்டாக வந்து 2 நேரமும் பால் பீசி 6 மாடு இருக்காங்கண்ணா.
ஆ
6 மாட்டுலேயும் எந்த மாடு பிடிக்குதோ பீசி பார்த்து ஓட்டிட்டு போகலாம்ண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
6 மாடுமே இந்த கம்மி பால்லாம் வராதுன்னா என்கிட்ட 20க்கு மேலே தானே பால் இருக்குது.
ஆ
நீங்கள் பீசுனாவே தெரிஞ்சுக்கலாம் இந்த பால் எவ்வளோ வருது என்னன்னு. நான் பீச தேவையில்ல, நான் எதுவுமே பண்ண தேவையில்ல, தொட்டி மட்டும் போடுவேன்.
ஆ சரி. தொட்டி விட்டு போகிற நீங்களே தனியாக கூட விட்டு போய் மாடை கறந்துக்கலாம்.
நீங்கள்
ஆ
பீசிக்கிங்க, 2 நேரம் பீசி கொடுங்க, கொண்டு நான் தொட்டி மட்டும் போடுறேன். நான் அது உங்கள் கையில் கூட உங்களை வாங்க, நான் தீவனம் என் தொட்டி என் வீட்டில் இருக்கிற தீவனம் போட்டு காமிச்சிட்றேன்.
ஆ சரி. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இந்த தீவனம் தான் நான் போடுறேன்னு சொல்ல, நான் எஸ்கேம் தான் போடுறேன்.
ஆ ஆ
நான் சொல்லியே கொடுத்துட்றேன். நான் பெருசாக போடல, எஸ்கேம் தவிடு இதுதான் போட்டுட்ருக்கேன் இப்போதைக்கு.
சரிங்கண்ணா சரி. நம்ம புண்ணாக்கு கூட ஐட்டம் கூட வைக்கிறது இல்லை.
இன்னும் வைக்கல நான்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. என்ன வச்சா என்ன எதிர்பார்க்கலாம் கறவை என்ன எக்ஸ்ட்ரா?
எந்த மாதிரி நான் கதை எதிர்பார்க்கலாம். நம்ம அது கொடுக்கறதில்ல. சரி என்ன சொல்லுவாங்க, புண்ணாக்கு போட்டு பால் பேசுகிறாங்க. நம்ம அப்படிலாம் இல்லை, இருக்கிறத காமிச்சு கொடுக்குறேண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நிதர்சனத்தை சொல்லி கொடுக்குறது.
நல்லதுண்ணா. அது நாளைக்கு சார் நம்மளுக்கு ஏதோ ஒரு அதுக்கு தானே நல்லது.
ஆ நாளைக்கும் அங்கே போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வராது இல்லைண்ணே நம்மள்ட்ட.
அதுதான் சொன்னா பண்ணுறது.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணே.
நான் இது ஒரு ரெட்டின் ஜெர்சினா.
சரிங்கண்ணா. அப்படி.
அது பாருங்க, லட்சணமான மூஞ்சினா, கிளிக்கொம்பு டைப்பில் பிறந்த அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஒரு பட்டிக்கு அம்சமான மாடுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
பட்டிக்கு நல்லா எதுவாக இருக்குது. மடி வரிசை நல்லா இருக்குங்களாட்டுங்கண்ணா. என்ன கண்ணின்னு எத்தனை நாள் ஆகும்?
அண்ணா மடி வருஷம் பாருங்க. இன்னும் ஒரு 12 நாள் ஆகுங்கண்ணா இது.
12 நாள் ஆயிரும் கண்ணிண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது ஒரு 18 லிட்டர் பீஸ் இருந்துருந்தாங்க. நான் ஒரு 16 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாண்ணா.
ஆ சரிங்கண்ணா. 16 கேரண்டியாக கொடுத்து கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா, 16 கேரண்டி கொடுத்து கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா.
2000 மாடுங்கண்ணா.
ரெண்டாயிரத்துங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ரெட்டின் ஜெர்சி நல்லா பாருங்கள், கலரு நல்லா செவலையில் டெஸ்ட்டுக்கு நல்லா டாப் குவாலிட்டினா காட்டு மேய்ச்சலுக்கு வெயில் எங்கே வேணால் நின்னாலும் இந்த தஸ் அடிக்கிற வேலை நம்மள்ட்ட இருக்காதுண்ணா எந்த ஒரு மாடும்.
ஆ டெஸ்ட்டுக்கெல்லாம் எல்லாம் டாப்பாக அடிங்களாட்டு. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
குணமணத்தில் பாருங்கள், நல்லா தங்கமாக இருக்குங்கண்ணா. பை செட்டு பாருங்கள், இன்னும் லூசு 5 நாள் பாருங்கள், நல்லா வரும்.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ
குணமணத்தில் தங்கமாக இருக்குங்கண்ணா நம்மள்ட்ட பொறுத்தளவுக்கு. காம்போலம் பாருங்கள், நல்ல காம்பு, பெரிய காம்பு தான், சாப்பிட்டான காம்பு தான்.
காம்பு நல்லா சாப்பிட்டான காம்பு தான். பீசுறதுக்கு நல்லா எதுவாக நல்லா பெரிய காம்பு தானே.
நல்லா பீஸு நல்லா இருக்குங்க, பீசுறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. பூ போல தானே இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா. இதோட விற்பனை விலை என்னண்ணா சொல்லுது?
இதோட 73,000 சொல்கிறாங்கண்ணா.
73 சொல்லுதுண்ணே.
ஆமாங்கண்ணா, அனுசரித்து கொடுத்துடலாங்கண்ணா.
அது முன்ன பின்ன அனுசரித்து கொடுங்க.
அது
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
ஹெச்எப் கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது மூணா இது கண்ணு போட்டாங்கண்ணா.
மண்டி நல்லா ஒரு சரியாந்திர மண்டின்னு தானே சொல்லுங்க.
மடி ரெட்டை மடியில் அமைஞ்சிருக்காங்க பாருங்கண்ணா.
ஆ
இன்னைக்கு காலையில் 20 லிட்டர் பால் வந்துன்னா கண்ணு போட்டு 5 நாள் தான் ஆகுது.
கண்ணு போட்டு 5 நாள் தான் ஆகுது.
5 நாள் தான்.
கண்ணு கிடையாது தானேண்ணே?
ஆமாண்ணா, கிடாரி கண்ணு போட்டிருக்காங்கண்ணா. செவலையில் போட்டிருக்காங்க.
சரிங்கண்ணா. ஆ ஆ
நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கிளி கிளி கும்பிட்டு பட்டிக்கு அம்சமான மாடுங்கண்ணா பாருங்க.
ஆ சரிங்கண்ணா. கொம்பு டைப்பும் சரி, மாடுண்ணா லட்சணமான மாடுங்களா?
ஆமாண்ணா, ரெட்டை முது மாடுங்க பாருங்க. நல்லா மாடு உருவத்தில் நல்லா பெரிய உருவம். அங்க பாருங்க, நான் பார்த்தா என்னைய பார்த்தா மேலே தான் தெரியும் நல்லாவே பாருங்க.
அதே தான் அதே தானே. ஏன்னா உங்கள் ஹைட்டுக்கே இருக்குங்களாட்டுக்குமா.
ஆமாண்ணா, என் ஹைட்டே இருக்குண்ணா.
சரிங்கண்ணா
நல்லா பாலுங்கண்ணா. பால் வந்து 25 சொன்னாங்க, நான் 23 கேரண்டி கொடுத்து கொடுக்குறேங்கண்ணா.
சரிங்கண்ணா. காம்பெலாம் நல்லா சாப்பிட்டாண்ணா காம்புங்களா?
சாப்பிட்டானு காமுண்ணா, சாப்பிட்டானு காமுண்ணா. நான் பாருங்க, இந்த பாருங்க.
ஆ சரிங்கண்ணா. பீஸை பிடிக்கிறது நல்லா சௌரியமான.
ஆமாண்ணா, எங்கே வேணால் பேசிக்கலாம் பாருங்க. பீஸ்னா நல்லா பெரிய பெரிய பீஸ்.
சரி சரி. நல்லா சாவா நிற்குங்களாட்டுங்க.
ஆமாண்ணா, எங்கே வேணாலும் பெரிய பீஸ் தானே அந்த பாருங்க.
ஆ ஆ
பால் பீஸும் நல்லா இருக்குண்ணா.
பீஸும் நல்லா பிடிக்கிறதுங்க.
ஆமாண்ணா, எங்கே வேணால் பேசிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம்ண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
குளம் பாருங்க, பெரியவங்க நல்லா 2 பேருமே லேடிஸும் ஜென்ஸும் யார் வேணா கலந்துக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா சரி. எல்லாருக்குமே ஏதோ.
நல்லா இருக்கும், நல்லாத்துக்கு நிற்கிங்கண்ணா. அது மிஷினுக்கும் போட்டுக்கலாம், கையிலும் கறந்துக்கலாம்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரி. நரம்பு தடலாம் நல்லா அடிச்சுருக்குங்களாட்டு இந்த மாடு.
நல்லா பார்த்தீங்கன்னா பைப்பு மாரி இருப்பாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பைப்பு மாதிரி இருப்பாங்கண்ணா. ரெட்டை மடியில் வந்து அமைச்சிருக்காங்கண்ணா மாடு.
ஆ சரிங்கண்ணா. இதோட விற்பனை விலை என்னண்ணா சொல்லுது?
நான் 89 ரூபா சொல்கிறேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா இந்த மாடு வாங்கிட்டு போகிறது ரெட்டிப்பு லாபம் தான் சொல்லி ஆகணும்.
ஆமாம், ரெட்டிப்பில் வந்தோண்ணா கண்ணும் கிடையாது கண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பால் வந்து நம்ம 23 சொல்லிட்டு கேரண்டி கொடுத்து கொடுக்குறோங்கண்ணா.
ஆ ஆ சரிண்ணா.
ஒரு காம்பு கிடையாது கண்ணு விட்டிங்கன்னா
அதாவது ஒரு 3 லிட்டர் ஒரு நாளைக்கு கண்ணுட்டிக்கு போனாலும் ஒரு 20 லிட்டரு கேரண்டியாக சொசைட்டிக்கே ஊற்றிடலாம் மாட்டுக்கு.
20 லிட்டர் கேரண்டியாக வந்துருங்கண்ணா. சொசைட்டிக்கே ஊற்றுடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. ஏன்னா ஒரு மாடு போனால் ஒரு குடும்பத்தையே காப்பாற்றிருங்க மாடு.
நான் கண்டிப்பாக நான் ஒரு 3-4 மாதத்தில் பால் காசு எடுத்துடலாண்ணா.
4 மாசத்துல மாடையும் எடுத்துடலாம், கண்ணு முதலாயிரும்.
கண்ணு எடுத்துடலாம், பால் காசு எடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா ஒரு சாலிடாக ஒரு ஒரு லிட்டர் இன்னைக்கு ஒரு 35 ரூபான்னு போனாலே அதே ஒரு கணக்கு வந்துருங்களாட்டா. ஒரு நாட்டுக்கு ஒரு நாளைக்கு 700 ரூபா வந்துடும்.
அண்ணா செலவு போய் ஆகும். பாருங்கண்ணா, மடி செட்டலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது மேய்ச்சலுக்கு நல்லா.
நான் மேட்ச்சில் எங்கே விட்ட போயிடலாம்.
மேட்ச்சில் எங்கே கொண்டாலும் விட்டு.
எல்லாம் முள்ளு காட்டில் விட்டா கூட நல்லா மேயுதுங்களாட்டுங்கண்ணே.
அப்புறம் நான் நல்லா மேயும் பாருங்க, பாருங்க மேயும். எங்கே விட்டா தொட்டிக்கு விடுங்க, விட்டு பாருங்க.
தொட்டிக்கண்ணா, தொட்டிக்க புண்ணே.
மண்ணா அது மண்ணன் தான்.
ஒரே ஒரே ஒரு எல்லாத்தையும் இழுத்துருங்களாட்டு.
ஒரே இழுப்பு தானே.
சரிண்ணே சரிண்ணே. ஒரு தொட்டி தண்ணி காலி வைக்கிற மாட்டேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
தொட்டிக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்காது பாருங்க. இப்போ மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கண்ணா. எதில் வேணா விட்டு மேய்ச்சிக்கலாம்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நம்மளுக்கு பாருங்க முள்ளு மாரி தான் இருக்கும்.
ஆ ஆ இதில் என்ன நல்லா மேயுதுங்களாட்டுங்கண்ணா.
எங்கே வேணாலும். ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா
சரிண்ணா. கட்டுதுண்ணா.
சரிங்கண்ணா.
இது 2000ங்கண்ணா, 6 பல்லுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இதுவும் கிடையாது போட்டிருக்காங்கண்ணா.
இதுவும் கிடையாது கன்று தான்.
ஆ
ஏன்னா இந்த மாடு வாங்கலும் ரெட்டிப்பு லாபம் தான்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. பால் எத்தனை லிட்டருண்ணே?
நான் 2 நேரம் காலையில் 22 லிட்டர் வராங்கண்ணா. 20 லிட்டர் கேரண்டி விட்டு கொடுக்கலாண்ணா.
20 லிட்டர் கேரண்டியாகவே கொடுத்துடலாம்.
அண்ணா இது கண்ணு போட்டு 6 நாள் ஆகுதுங்கண்ணா.
கண்ணு போட்டு 6 நாள் ஆகுதுங்கண்ணா.
6 நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா இந்த ஏன்னா அளவான மாட்டில் நல்ல ஒரு மடி அம்சம் இந்த மாதிரி அமையிறது ரேர் தான்.
ஆமாங்கண்ணா. மடி பாருங்கண்ணா. ஆமாங்க, ரேர் தான்.
சரிங்கண்ணா.
பண்ணைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், யூடியூப் வீட்டு இது யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ரெட்டமடியில் அமைஞ்சிருக்காங்கண்ணா. நீங்களே பாருங்கள், ஒரு மடி நல்லா பிரமாதமான மடிண்ணா.
ஆ
பாருங்கள், குணமானத்தில் பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணா.
எதுவுமே நம்மள்ட்ட குணமானத்தில் தங்கம் தானே.
ஏன்னா ஒரே ஒரே பீஸ்லேயே மாடு ஒரு டம்ளர் பால் வந்துருங்களாட்டுங்கண்ணே.
ஆமாண்ணா. நம்பிக்கைங்கண்ணா.
ஆ
ஒவ்வொருத்தங்க இந்த காம்பு டைட்டாக இருக்குமாங்க. நம்மள்ட்ட டைட்டில் இல்லைங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே.
வந்து நேரில் பீஸ் பார்க்க சொல்லுங்க. டைட்டில் இருக்காது, லூஸாக தானே இருக்கும்.
காமே நல்லா சாப்பிட்டானுங்க அப்படிதான்.
சாப்பிட்டானுங்க காம்புங்க தானே.
நல்லா பூங்காம்பு தானே.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அப்படியே வந்து பார்க்க சொல்லுங்க. நம்மள்ட்ட இந்த சொல்லுங்க சொல்லிட்டு காம்பு இருக்கு, டைட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ டைட்டாக இருக்கும்.
டைட்டாக இருக்காங்க இருக்காங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா
லூஸாக தானே இருக்கும். லூஸாக தானே இருக்கும்.
சரிங்கண்ணா. இதோட விற்பனை விலை என்ன சொல்லுது?
76ங்கண்ணா.
76 சொல்லுது. அதை அனுசரித்து கொடுத்துர்லாண்ணே.
ஆமாங்கண்ணா. அதில் முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. இந்த மாடு இப்போ எடுத்துகிட்டு போனால் எத்தனை கணக்கு நான் வச்சிருக்கலாம்?
இன்னும் ஒரு 5 10 கன்று வச்சுருக்கலாண்ணா. அதுக்கு என்ன?
நம்ம பராமரிப்பு பொறுத்தா இருக்கேண்ணே.
ஆமாண்ணா, பராமரிப்பு பொறுத்தாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி.
பாருங்கண்ணா, எங்கன்னா மேய்ச்சலையும் எங்கன்னா மேய்ஞ்சிண்ணா.
ஆ ஆ
நம்மள்ட்ட இந்த மாடு இங்கே தான் மெயின் நம்ம சொல்ல மாட்டோம். அந்த வெயிலில் கட்டி போட்டாலும் மேயும், எதில் கட்டி போட்டாலும் மேயுங்கண்ணா.
வெயிலுக்கும் தாங்கண்ணே.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மடியில் நரம்பு வரிசையும் நல்லா அம்சமாக வந்துருக்காண்ணே.
பாருங்க, நெஞ்சாங்குழி ஏறி இருக்குண்ணா பாருங்கண்ணா.
ஆ ஆ
நம்மள்ட்ட எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா தரமான பால் தரமான மாடாக தானே இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்க.
ம்.
அண்ணா இந்த மாடை பற்றி எவ்வளோ சொல்லுங்கண்ணே?
நான் ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரத்த கலரில் ரத்த சோளம் மாதிரி அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
3000க்குண்ணா கண்ணு காலை கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
ஆ மாடு நல்லா ஹைட்டான மாடு, ரெட்டை முதுகில் அமைஞ்சிருங்களே.
மாடு பாருங்க, ஹைட் அந்த பையன் ஹைட்டே இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு ஹீட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணா. ஆ மடி வரிசையும் நல்லா சரியான தர மடி வரிசைங்களாட்டுங்கண்ணே.
பாருங்க, ரெட்டை மடியில் அமைஞ்சிருக்காங்க பாருங்க, நல்லாவே தெரியும் உங்களுக்கு.
ஆ
நடக்கக்குள்ளே தெரியும் ரெட்டை மடியில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது இது?
என்ன இன்னும் 12 நாள் ஆகுதுண்ணா.
12 நாள் ஆகுதுங்களாண்ணே.
ஆமாம், 12 நாள் ஆகுதுண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ எந்த அளவுக்கு நான் கறந்துட்டு இருக்கேன்?
நான் காலையில் 10 சாயந்தரம் 10 வந்துட்டு இருக்குங்கண்ணா.
10 10 கறந்துட்டு இருக்கு.
நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே 10 10 தானே இருக்குது. வந்து பீசி பார்த்து எடுத்துகிட்டு போக சொல்லுங்கண்ணா.
இங்கே நம்ம வந்து பீஸ் பார்த்து 2 நேரம் பீஸ் பார்த்தே வாங்கி.
ரெண்டு நேரமே பார்த்து நீதி 2 நேரத்தை 3 நேரமே கூட பீசி பார்த்து எடுத்துகிட்டு போட்டணும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்மளை பொறுத்தளவுக்கு தரமான பொருளாக தானே இருக்கும். பாருங்க, ரெட்டை முது மடியா ரெட்டை முதுகு.
ஆ ரெட்டை முதுகுங்களா? சரிங்கண்ணா.
ஆமாம் பாருங்க, நல்லா ஜேஜென்ட் பாருங்க.
காம்பு நல்லா எந்த காம்பு என்ன டைப்ண்ணே?
பாருங்க, ஊசி பாருங்க, நல்லா பாருங்க, சாப்பிட்டா தான் இருக்கும்.
ஆ
பாருங்க,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இந்த பாருங்க.
நல்லா பூங்காம்பு தான் காம்பு.
ஆமாங்கண்ணா, பூங்காம்பு தாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஏன் ஒரு மாடு கட்டினாலும் நல்லா லட்சணமான மாடுங்களாட்டுங்கண்ணா கட்டு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எங்கே தொட்டி இழுக்குதானே?
ஆ, தொட்டிக்கு தானே நேரம் ஆச்சுங்களா?
ஆ ஆ, கண்ணோட நேரம் ஆயிடுச்சுனால இழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மேய்ச்சலுக்கும் நல்லா மேய்ச்சலுங்க.
ஆ, பாருங்கண்ணா, மேய்ச்சலுக்கு நல்ல மாடு தானே மேய்ஞ்சிட்டு இருக்கேன். எங்கே விட்டாலும் மேய்ங்கண்ணா.
ஆ ஆ.
நம்ம காட்டு வழி தானே எடுக்கிறது.
அண்ணா இது விற்பனை விலை என்னண்ணே?
இது 79,000 சொல்கிறேங்கண்ணா.
79 சொல்லுது.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
முன்ன பண்ண அனுசரித்து அதே கொடுத்துர்லாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஒரு நம்மள்ட்ட ஃபிக்ஸடு இல்லை, அதே அனுசரித்து முன்ன பண்ண கொடுத்துர்லாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ம், கட்டிட்டு தானே.
அண்ணா இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா. இது என்ன கலர் பேட்சில் மாடு அமைஞ்சிருக்கு?
அண்ணா, இது ஹெச்எப் கிராஸுங்கண்ணா.
ஆ சரிங்க.
செம்புத்து காரில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இங்கே ஒரு காலக்கண்ணு போட்டிருக்காங்கண்ணா. காலக்கண்ணு போட்டு 8 நாள் ஆகுங்கண்ணா என்னையோட.
8 நாள் ஆகுதுண்ணா. இப்போ எந்த அளவுக்கு நான் கறந்துட்டு இருக்கேன்?
அண்ணா, காலையில் 9 வராங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சாயந்தரத்தில் ஒரு 8 வராங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது.
பேசிகிட்டு இருக்கிறது.
ஆமாங்கண்ணா.
இன்னும் தொட்டி தீனிலாம் நல்லா சாப்பிட்டு பண்ணால் எத்தனை எதிர்பார்க்கலாம்?
ஆ, சவுண்டர் பண்ணால் மாடெலாம் 20க்கு மேலே தாண்டுண்ணா.
தாண்டும்.
ஆமாம், நம்ம கொடுக்குற கேரண்டி 18 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குறோங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது 18 கேரண்டியாகவே கொடுத்து கொடுத்துர்லாண்ணே.
ஆமாங்கண்ணா. ஏன்னா நம்ம 2 லிட்டர் எல்லாமே 20 20ன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ உள்ளதான் சொல்கிறது தான்.
நம்ம பீசுறது நான் உள்ளதை சொல்கிறேன். ஏன்னா பீசுறதை நம்ம பீசுறது தான் சொல்லிடுறோம்.
ஆ ஆ இங்கே நம்ம பேசி நம்ம கண்ணார பார்த்தது தான் கறவை சொல்கிறீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஆமாங்கண்ணா, நேரில் வந்து அதுக்கு தான் சொல்கிறேன். நேரில் வந்து பாருங்கள், பீசி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரிங்கண்ணா.
நம்ம தொட்டி போகிறதும் பாருங்கள், எல்லாமே பார்த்துக்குங்க.
ம் சரிங்க. ஆ தொட்டிக்கு தீனிக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதுண்ணே.
எந்த ஒரு பிரச்சனை இருக்காது நம்மளுக்கு. பாருங்கள், எங்கன்னா விட்டாலும் மேயும். இதில் தான் மேயும், நம்மள்ட்ட இல்லை.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
எதில் விட்டாலும் மேயும்.
ஆ ஆ
இவங்க ஒரு 3000னா காலக்கண்ணு போட்டிருக்காங்க.
காலக்கண்ணு போட்டுருங்க.
ஆமாண்ணா.
சரி சரிங்கண்ணா.
இதோட விலை 79,000 சொல்லுதுண்ணா. குணமணத்தை காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ரெட்டை முடி பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா சாக்கு மூட்டை மாதிரி தான் பை இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ரெட்டை முடி நல்லா ஆழமாக இருக்கும்.
ஆ சரிங்க.
மட்டிக்கு வெளியில் தான் நிற்கும், வெளியே.
காலுக்கு வெளியே தான் மடி அழுத்திட்டு நிற்கிது.
ஆமாம், வெளியே தான் நிற்கும், உள்ளார நிற்காங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பால் பீசுன்னா வத்திரும் உடனே பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா விடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாகிடும்.
ஆ ஆ சரிங்கண்ணா. எல்லாம் நம்ம சவட்டனை பொறுத்தா இருக்குது.
சவட்டினை பொறுத்தானே இருக்குது.
ஆ
நான் 4 மாடு நறுக்குன்னு வச்சுருந்தா இதே மாதிரி பால் காசு எடுத்துடலாம்.
இதே மாதிரி ஒரு 4 மாடு வச்சிருந்தாலே ஒரு 4.
நறுக்குன்னு எடுத்துடலாண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நம்ம அலைய தேவையில்ல எங்கேயும்.
ஆ இப்போ ஒரு ஒரு வேலைக்கு போகிறத விட ஒரு 4 மாடு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டாலே மாதம் ஒரு மாதம் நல்லா சம்பளம் எடுத்தலாம் இதில்.
நான் நல்ல மாடா 4 மாடு நல்லா. ஆமாண்ணா, நல்லா இருக்கிற இன்க்ரிமெண்ட் எடுத்துக்கலாம். நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இங்க பாருங்க, தீனிக்கு தொட்டிக்கு எந்த வேணால் எங்கன்னா விட்டு பாருங்க.
ஆ நம்மள்ட்ட இருக்க எல்லா மாடுமே மேய்ச்சலுக்கும் சரி தொட்டி தீனிக்கும் சரி எல்லாம்.
இந்த குப்பை பாருங்க, குப்பை பக்கத்தில் தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து இதில் தான் மெயின்னு இல்லை, எங்கே விட்டாலும் மேய்ஞ்சிட்டு இருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதில் தான் நம்மள்ட்ட மெயின், எந்த மாடும் இல்லைங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இதோட விலை 79,000 சொல்லுதுண்ணா. சொல்லிட்டு.
79 சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா,
சரி
சொல்கிறா போடா. அது
அண்ணா இந்த மாடை பற்றி எப்படி சொல்லுவேண்ணே?
நான் இது ஹெச்எப் ராசுங்கண்ணா.
ஹச்எஃப் கிராஸுங்களாண்ணே?
ஆமாண்ணா. இவங்க நான் நேற்று சாயந்தரம் தானே கன்று போட்டிருக்காங்க, கிடையாது கன்று போட்டிருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது கண்ணினி எத்தனை நாள் ஆகுது? கிடையாது கண்ணாண்ணே. சரிண்ணா.
ஆமாண்ணா.
மடி அம்சமும் நல்ல ஒரு அம்சமாக தானே இருக்குண்ணே.
ஆமாண்ணா, மடி அம்சம் பாருங்க, நல்லா நல்லா மட்டி நல்லா தோரணையாக இருக்கும்.
சரிங்கண்ணா. ஆ
பாருங்க, எங்கே வேணால் அந்த நம்ம இருங்க மேயறது குணமண்டல தங்கண்ணா, எங்கே வேணால் மேய்ஞ்சிக்கும்.
குணமனத்துலேயும் பாருங்க நல்லா இருக்குங்களாட்டு. ஆ
காம்பு பாருங்க, நல்லா சாப்பிட்டாலும் கருங்கம்பளம் அமைஞ்சிருக்காங்க.
கருங்காம்புலையும் நல்லா பூங்காம்பு பூங்காம்பு.
ஆமாங்கண்ணா, நல்லா பால் அடிக்குங்கண்ணா, நல்லா கறவை அடிக்கும்.
சரி. ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ ஆ
சீம்பால் பாருங்க,
ஆ ஆ சீம்பால்.
சீம்பால்லாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நேற்று சாயந்தரமாக தான் 5 மணிக்கு கன்று போட்டாங்க. பால்லாம் பீசாச்சுங்கன்னா காலையும் பாசி பீசாச்சுன்னா இன்னும் சீம்பால் இருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ தான் இப்போ பால் கறக்க டைம் ஆயிடுச்சுங்க.
அதனால தான் டைம் ஆயிடுச்சுன்னா பால் கறந்துச்சுட்டாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நான் பாருங்கள் மேயறதுக்கு காமிக்கிறேன்.
இது எத்தனை லிட்டர்ண்ணா பால் எதிர்பார்க்கலாம்?
நான் 20 லிட்டர் கேரண்டியாக கொடுக்குறேண்ணா. இதான் கொடுத்துடலாண்ணா.
20 லிட்டர் கேரண்டியாகவே கொடுத்துடலாம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்மள்ட்ட சீம்பால் எத்தனை லிட்டர்ண்ணா பீசுனுச்சு?
நேற்று 8 லிட்டர் பீசினாங்கண்ணா.
8 லிட்டர் பீசுனுச்சு.
நம்ம கண்ணுடி ஒரு 2 லிட்டர் பக்கமாக குடிச்சிருப்பாங்க, சேர்த்து குடிச்சிருப்பாங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதுக்கு 8 லிட்டர் பீசினாங்கண்ணா.
மேய்ச்சலுக்கு நல்லா அருமையாக மேய்துங்களாட்டுங்க.
ஆமாண்ணா, எங்கே விட்டாலும் மெயினா நம்மள்ட்ட பொறுத்தளவுக்கு இந்த குப்பையில் கிப்பையில் இங்கே தான் மெயின், நம்மள்ட்ட இல்லைண்ணா.
ஆ ஆ
நீங்கள் எதுவும் இந்த குப்பை இதெல்லாம் பாருங்கள் நம்மள்ட்ட பாருங்க.
இதெல்லாம் இது முள்ளு செடி தான், எல்லாம் சுற்றிலும் இருக்குது.
ஆமாங்கண்ணா, அதில் தான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எந்த ஒரு பிரச்சனைக்கும் தண்ணி தீனிக்கு எதுக்கும் இருக்காதுண்ணா.
சரி, இதோட விற்பனை விலை என்னண்ணா சொல்லுது?
83 சொல்லுதுங்கண்ணா.
83 சொல்லுதாண்ணே.
ஆமாங்கண்ணா, இதை மின் பண்ண அனுசரித்து கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடு நல்லா அளவான மாட்டில் நல்லா ஒரு மடியம் சார்.
அளவான மாடெல்லாம் நல்லா அளவான மாடு கண்ணு போட்டுனா படுக்குன்னு தெரியுதுண்ணா உங்களுக்கு.
ஆ ஆ பெருமாடு தானுங்களாண்ணே.
மாட்டில் நல்லா பெருமாடுனா நல்லா நல்லா நீள வளசம் நல்லா பெரிய பார்த்தீங்கன்னா அந்த தலகும் தலகு இருக்குண்ணா.
நல்லா நீட்டு போகான மாடு தான்.
கண்ணு போட்டோன்னே கொஞ்சம் கொடுக்கணும்னு தெரியும். சாயந்தரம் நல்லா இருந்தாங்க, கண்ணு போட்டோன்னே கொஞ்சம் கொடுக்கணும் தான் தெரியும் அவங்க.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ நம்ம என்ன தனி நம்ம சவட்டையில தான் இருக்குது.
ஆமாண்ணா, இன்னும் தீனி இன்னும் ஒழுங்காக கொடுக்கல நான்.
ஆ ஏன்னா இப்போ கண்ணு போட்டு ஒரு வாரத்துக்கு பராமரிப்பு கொஞ்சம்
சரி சாயந்தரம் பார்த்தாக்கா. ஆமாண்ணா, நம்ம கரெக்டாக பராமரித்தா மாட்டு 22 23 குடும்பம் பேசினா நம்ம 20 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாங்கண்ணா.
20 லிட்டர் கேரண்டி. இங்கே நம்மள்ட்டே வந்து பீசி பார்த்தே மாடு எடுத்துக்கலாம்.
ஆ நான் பீசி பார்க்க நம்மள்ட்ட இருக்கிறது பாருங்க. எல்லா மாடும் கண்ணு மாடு காமிச்சா 3 மாடு தான் சின மாடு காமிச்சேன்.
சரிங்கண்ணே.
எல்லாமே கண்ணு மாடு இருக்குது.
ஏன்னா இப்போ